ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸோடைய நியூ சீரியல் பூஜை இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. என்ன ப்ரொடக்ஷன், என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். PRODUCTION HOUSE அப்படின்னு சொன்னாலே only few production house name வந்து நம்ம மைண்டில் வந்து ஸ்ட்ராங்காக நின்றுடும். அதில் one of the big production house தான் ராதிகா மேடமுடைய ராடான் ப்ரொடக்ஷன் மீடியா, அதாவது ராடான் டிவியோடைய நியூ சீரியல் வர இருக்கு. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சன் டிவியில் பல சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக், அதுக்கப்புறம் கலர்ஸ் தமிழ், கலைஞர் டிவி, விஜய் டிவின்னு சொல்லிட்டு வேற வேற சேனல்ஸ்ல சீரியல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இப்போ கரண்டா டிடி தமிழ்ல இவங்களுடைய ப்ரொடக்ஷன்ல தாயம்மாள் குடும்பத்தார் அப்படின்ற சீரியல் வந்து போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன், இவங்க ப்ரொடக்ஷன்ல ஒன்ஸ் அகைன் கலைஞர் டிவிலே ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி இவங்க ப்ரொடியூஸ் பண்ண பொன்னி கேர் ஆஃப் ராணி சீரியல் ஒரு சூப்பர் ஹிட் சக்சஸ் கொடுத்துச்சு கலைஞர் டிவிக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஒன்ஸ் அகைன் கலைஞர் டிவிலே கம்பேக் கொடுக்குறாங்க ஒரு பெரிய சீரியல் மூலமா. அந்த சீரியலோடைய பூஜை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. அதுல ராதிகா மேமே பாத்தீங்கன்னா மார்னிங்கே பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, பேக் டு ஒர்க் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம ராடன் டிவி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே வந்து சில செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. Focusing on success, framing with faith, new project puja starts today அப்படின்ற கேப்ஷனோட அந்த பூஜா பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் ஒன்லி அதில் ராதிகா மேம் மட்டும்தான் இருக்க மாதிரி பிக்சர் ஷேர் ஆகியிருக்கே தவிர்த்து ஹீரோ ஹீரோயின் யார் அப்படின்ற டீட்டெயில் இன்னும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் எந்த சீரியலோடைய டைட்டில் நேம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி, அதாவது ஈஸியாக கேப்சர் ஆக அப்சர்வ் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான டைட்டில் நேம் தான் வந்து வச்சிருக்காங்க. என்ன டைட்டில் நேம் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஹீரோ ஹீரோயின் யாரா யாரா இருப்பாங்க அப்படின்றதையும் கெஸ் பண்ணுங்க. சோ அதுக்கு ரிலேட்டடான அப்டேட்ஸ் கிடைச்சதும் ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.